உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் நாற்பது வருஷம் உங்களை வனாந்திரத்தில் நடத்தினேன். உங்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் காலில் இருந்த பாதரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏன் கர்த்தர் வனாந்திரத்தில் நடத்துகிறார்? இன்னைக்கு அநேகருக்குள்ளே எழும்புகிற கேள்விகளில் ஒன்று இதுதான். ஏன் ஏன் ஆண்டவர் இந்த வனாந்திரம்? ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படி. ஆமென். அவர் அற்புதங்களை செய்து தம்மை காண்பிக்கிறது மாத்திரமல்ல, அறியாத வழியிலே நம்மை நடத்தி. பொதுவாகவே பாருங்க, வனாந்திரம், தனிமை, கண்ணீரின் பள்ளத்தாக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நமக்கு அறிமுகமானவர்கள் கூட அந்நியரை போலதான் நமக்கு காணப்படுவார்கள். கூப்பிட்டா எடுக்க மாட்டாங்க. பக்கத்தில் இருந்தாலும் அவர்கள் யாரோ போலதான் நமக்கு காணப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படிதான் தங்களை நமக்கு காண்பிப்பார்கள். யாருமே நம்முடைய விஷயத்துல ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எத்தனை பேருங்க நம்ம காரியத்துல ரிஸ்க் எடுப்பாங்க? ஆனால் இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், இங்கே பாரு, நீ இந்த நாற்பது வருஷம் நடந்தல, நானும் உன் கூட தானே நடந்தேன். உன் தேவன் யார் தெரியுமா? சர்வ வல்லவர் மட்டுமல்ல, அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவர் மட்டுமல்ல, உன் கூடவே இருந்து உன்னை பராமரித்து உன்னை நடத்துகிறவர். மேகத்துக்கு கீழே நீ கொண்டு வரப்பட்டாய் அல்லவா? நீ கொஞ்சம் கவனித்து பாரு. உன் வஸ்திரம் பழையதாய் போகவில்லை, உன் காலில் இருந்த பாதரட்சைகள் பழையதாக போகவும் இல்லை. உன் பாதம் கல்லில் இடராதபடி காக்கிறவர் மாத்திரமல்ல உன் தேவன், உன் பாதத்துல போடப்பட்டிருக்கிற பாதரட்சைக்கும் பாதுகாப்பு கொடுக்கிற தேவன். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இந்த நாளிலே என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவர் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடத்துறாரா? தனிமையின் பாதையில நடத்துகிறாரா? மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடத்துகிறாரா? இதெல்லாம் தான் வனாந்தரம். இப்படிப்பட்ட வனாந்தரத்துல நடத்துகிறது அழிப்பதற்கல்ல, அறிந்து கொள்வதற்கு. கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு. எங்களை அழிப்பதற்காக நீர் ஒருபோதும் நடத்தவில்லை, உம்மை நாங்கள் இன்னும் அறிந்து கொள்வதற்காக நடத்துகிறீர். கோடி நன்றி அப்பா. தொடர்ந்து நீரே நடத்தி எங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.